ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தன்னோட குடும்ப கஷ்டத்துக்காக வெளிநாட்டுல வேலைக்கு போன ஒரு பெண் அங்கே போன இடத்துல எதிர்பாராத விதமா ஒரு கொலை கேஸ்ல மாட்டுறாங்க. அதுல அந்த நாட்டுல இருக்கிற கோர்ட்டு மூலம் மரண தண்டனை உறுதி செய்யப்படுது. தந்தைக்கு போன் செய்து இந்த இன்னும் சில நாட்கள மரண தண்டனை அப்படின்னு சொல்லி அவங்க தந்தைக்கு தகவல் கொடுக்குறாரு. நாட்கள் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் தன் மகள்கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல அப்படின்னு சொன்ன உடனே அவர் டெல்லி கோர்ட்டை நாடுறாரு. தன் மகள் என்ன ஆச்சு, எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்ப அந்த வழக்கு இப்ப மார்ச் மாசத்துல எங்களுக்கு முன்னாடி வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. கோர்ட்ல வழக்கறிஞர் கொடுத்த தகவல் வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. உத்தரப்பிரதேச சேர்ந்த சஹிரி கான், வயசு 33. அவங்க வந்து 2021ஆம் ஆண்டு அமீரகத்துல இருக்க ஒரு குடும்பத்துக்கு குடும்ப வேலை, அதாவது வீட்டு வேலையை பார்க்கறதுக்காண்டி வேலைக்கு போறாங்க. 2022ஆம் வருஷம் அந்த வீட்டுல இருக்கிற ஓனர் அம்மாவுக்கு ஒரு புள்ள பிறகு. அதுக்கப்புறம் புள்ள பிறந்தவன அந்த புள்ளையும் சேர்ந்து பாத்துக்கிற பொறுப்பு அந்த சகிரி கானுக்கு வந்துருது. அவங்க வந்து வீட்டு வேலையும் பார்த்துட்டு அதே சமயத்துல புள்ளையும் பார்த்துட்டு இருக்காங்க. சூழ்நிலையில குழந்தைக்கு தடுப்பூசி போடுறதுக்காண்டி ஆஸ்பத்திரி போயிட்டு தடுப்பூசி போட்டு வந்திருக்காங்க. அந்த நேரத்துல தடுப்பூசி போட்ட அதே டைம்ல வந்து பகல் காலையில போட்ட தடுப்பூசியில அன்றைய இரவே வந்து அந்த குழந்தை வந்து இறந்து போயிருது. இறந்து போன உடனே அந்த குழந்தையோட பெற்றோர் வந்து இந்த பணிப்பெண் தான் வந்து குழந்தைய கொன்னுட்டதா சொல்லி அபுதாபி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த கம்ப்ளைண்ட் ஏத்துக்கிட்டு உடனே அபுதாபி போலீஸ் வந்து அவங்கள 2023 பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து அபுதாபி போலீஸ் அவங்கள கைது பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்றாங்க. பிறகு அந்த கோர்ட் வந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் நடந்த கேஸ் ஜூலை 31ஆம் தேதி வந்து அவங்களுக்கு மரண தண்டனையை உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. பிறகு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க தன் தந்தைக்கு போன் செய்து தந்தைகிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க ஜெயிலர் உத்தரவு, கோர்ட்டின் உத்தரவுப்படி ஜெயிலர் மூலம் அவங்க வீட்டுக்கு தந்தைக்கு போன் செய்து இந்த மாதிரி இந்த கொலை நான் அப்படி மாட்டிக்கிட்டேன், எனக்கு இன்னும் சில நாள்ல மரண தண்டனை நிறுத்தி செய்ய போறாங்கன்னு சொல்லி அவங்க தந்தைக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்கள் நடந்த 2-3 நாட்கள் வரைக்கும் எந்த தகவலும் இல்லாத உடனே அந்த பெண்ணோட தந்தை வந்து டெல்லி கோர்ட்டுக்கு போய் என் மகன் எங்கே இருக்கா, அவளுக்கு என்ன ஆச்சு, எந்த தகவலும் இல்லைன்னு சொல்லி அவரு மனு போட்டிருக்காரு. அந்த மனு இப்ப கடந்த மார்ச் மாசம் தினங்களுக்கு முன்னாடி வந்து விசாரணைக்கு வந்திருக்கு. அப்ப வைத்தியர்கள் மூலம் தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிப்ரவரி 15ஆம் தேதியே வந்து அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை வந்து நிறைவேற்றி செய்யப்பட்டுள்ளது. அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க இறந்துட்டாங்க, மரண தண்டனை அவங்களுக்கு நிறைவேற்றப்பட்டுள்ளது. பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் எம்பசியில இருந்து நம்ம இந்தியன் எம்பசிக்கு ஆல்ரெடி தகவல் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த நம்ம எம்பசி மூலம் வந்து அந்த பெண்ணோட பெற்றோர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டதா அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல சொல்லியிருக்காரு. ஆனா பெண்ணோட தகப்பனார் வந்து அதுக்கு வந்து எந்த தகவலும் எங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் தகப்பனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பெண்ணை காப்பாத்துறதுக்கு கவர்மெண்ட் தரப்புல இருந்து எந்த ஒரு முயற்சியும் செய்யல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிருக்காரு. அதற்கு அரசு வழக்கறிஞர் வந்து எம்பசி மூலம் நம்மளோட என்ன அனைத்து வகையான முயற்சியும் நம்ம வந்து ஈடுபட்டாச்சு, கருணை மனு கொடுக்கறதுல இருந்து பரிசீலனை பண்ணியாச்சு. ஆனா அமீரகத்தில் இருக்கிற கவர்மெண்ட் வந்து குழந்தைகள் கொலை விஷயத்துல இது பகிரங்கமான குற்றமா இங்க கருதப்படுது. அதனால அதுல எந்த ஒரு மன்னிப்பும் கிடையாது. குழந்தை கொலை செய்தா அவங்களுக்கு மரண தண்டனை தான் ஒரு தீர்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவும் பண்ண முடியாது, கேன்சல் செய்ய முடியாதுன்னு சொல்லி வலுக்கட்டாயமா சொல்லிட்டாங்க. அதனால அரசு தரப்புல இருந்து நம்மளால எதுவும் செய்ய முடியாத பட்சத்துலதான் அவங்களோட மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அரசு வழக்கறிஞர் வந்து கோர்ட்ல தெரிவிச்சிருக்காரு. இப்ப அவங்களுக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி அந்த பெண்ணோட இறுதி சடங்கை வந்து செய்யறதா சொல்லி அமீரகத்துல ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அபுதாபியில நடக்கிற இந்த இறுதி சடங்குக்கு இப்ப இந்த பெண்ணோட பெற்றோர்கள் இருவரும் வந்து அங்கே போய் அதுல கலந்துக்கிறதுக்காண்டி அரசு தரப்பு மூலம் வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் அதுல கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் வந்து கோர்ட்ல தெரிவிச்சிருக்காரு.